உதகையில் உள்ள தொட்டபெட்டா மலைக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் நிலவி வருகிறது. கோடை சீசனுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அதிக விரும்பும் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான உதகை தொட்டபெட்டா சிகரத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு ஃபாஸ்டேக் முறை அமலில் உள்ளது. இது தொட்டபெட்டா சிகரத்திற்கு செல்ல நுழைவு வாயிலில் அமைந்துள்ளது. இதனால் வாகனங்கள் ஃபாஸ்டேக் மூலம் உள்ளே செல்ல நேரமாவதால் வாகனங்கள் வரிசையில் நிற்பதோடு போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்லும் சாலையில் ஃபாஸ்டேக் சோதனை சாவடியை மாற்றியமைக்க வனத்துறையினர் முடிவெடுத்து இன்று முதல் இப்பணி நடைபெறுவதால் வரும் ஏழு நாட்களுக்கு தொட்டபெட்டா மலை சிகரம் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இந்நிலையில் ஃபாஸ்டேக் மாற்றி அமைக்கும் பணியினை மாவட்ட வன அலுவலர் கௌதம், வனச்சரகர் சசிகுமார் மற்றும் வனத்துறையினர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு விரைவில் பணிகளை முடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.